நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு முதலமைச்சர் தானே தலைவர் தன்மான தலைவர் கலைஞர்கள் பெற்றெடுத்த நம்முடைய மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் அரசு முறை பயணமாக ஸ்பெயின் நாட்டுக்கு பறந்து போயிருக்காரு. இந்த அரசு முறை பயணத்தில் பல்வேறு முதலீட்டாளர்களை ஈர்த்து கொண்டு வந்து தமிழ்நாட்டுடைய பொருளாதாரத்தை உயர்த்தவும் வேலைவாய்ப்பை அதிகரிக்கவும் இதன் மூலமாக தமிழ்நாட்டை தன்னிறைவு பெற்ற மாநிலமாக மாற்றுவதா என்னுடைய ஒரே இலக்கு என்கிற லட்சிய நோக்கத்தோடு ஐயா ஸ்டாலின் அவர்கள் அங்கே புறப்பட்டு போயிருக்காரு அப்படின்னு திமுக கட்சிக்காரெல்லாம் உட்காந்து உருட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்மகிட்ட இருக்க கேள்வி என்னன்னா, கடந்த 15 நாளைக்கு முன்னாடி சென்னையில முதலீட்டாளர் மாநாடு அப்படின்னு ஒன்று நடந்துச்சுல. நம்ம அக்கா ஆண்ட்ரியா கூட பாட்டு பாடினாங்களே, ஊ சொல்றியா மாமா who who சொல்றியா டு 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 அப்படின்னு ஒரு பாட்டு பாடினாங்க இல்லையா? முதலீட்டாளர் மாநாட்டை எப்படி அருமையான பாட்டு, முதலீட்டாளர் மாநாட்டில் பாடி முதலீடுகளை ஈர்க்க அப்படி ஒரு பாட்டு. அந்த பாட்டை போட்டு கிட்டத்தட்ட 5 லட்சம் கோடி தமிழ்நாட்டுக்கு முதலீடு வந்திருப்பதாக மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சொன்னாங்க. இந்த முதலீட்டாளர் மாநாட்டில் இன்றைக்கு ஸ்பெயின்ல போய் ஐயா பார்க்க போயிருக்காங்களே, அந்த முதலீட்டாளர்கள் ஏன் வரல? தமிழ்நாடு அரசுடைய வரிப்பணத்தில், மக்கள் கட்டிய வரிப்பணத்தில் 100 கோடி ரூபாய் செலவில் சென்னை ட்ரேட் சென்டரில் நடந்த அந்த முதலீட்டாளர் மாநாட்டில் இந்த ரோக்கா கம்பெனியோ இந்த ஆக்சியானா கம்பெனியோ ஏன் வரவில்லை? ஆக்சியானா கம்பெனி காற்றாலையில் வந்து இன்வெஸ்ட் பண்ண போறாங்க, நீர் சுத்திகரிப்பில் இன்வெஸ்ட் பண்ண போறாங்க, பெருந்துறையில் இதனால வளர்ச்சி ஏற்படும், ராணிப்பேட்டையில் வளர்ச்சி ஏற்படும், பல்வேறு தொழில் நகரங்கள் இங்கே சிப்காட்கள் உருவாக்கப்படும் என்றெல்லாம் ஐயா ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு சொல்றாங்க. அந்த ஸ்பெயின் நிறுவனத்துடைய ரெப்ரசன்டேட்டிவை ஏன் நீங்க முன்னாடியே அழைக்கல? இப்போ தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் இப்போ போயிருக்கிறது அரசனுடைய பணத்துல, அரசனுடைய பயணமாக போறாரு. கவர்மெண்ட் பணம்னா நம்ம பணம், நீங்களும் நானும் கட்டுகிற வரிப்பணத்துல ஐயா ஸ்டாலின் ஸ்பெயினுக்கு போயிருக்கீங்க. ஸ்பெயின்ல இருந்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவை நீங்களே எங்க கடையை விரிச்சீங்களே, அந்த கடைக்கு ஏன் வர வைக்கல அப்படின்னு பல பேர் இன்னைக்கு ட்விட்டர்ல உட்காந்து கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க. இதை எல்லாவற்றையும் தாண்டி இன்னொரு கூட்டம் என்ன சொல்றதுன்னா, ஸ்பெயினுக்கு இன்வெஸ்டரை பார்க்க போறேன், முதலீட்டாளரை பார்க்க போறேன் அப்படின்னு சொன்னது வடிகட்டிய பொய். இது ஒரு கண்துடைப்புக்காகத்தான். சும்மா ஒரு 2-3 நாள் பார்த்துட்டு அவர் போனது தனிப்பட்ட பயணம். இந்த தனிப்பட்ட பயணத்துல அவருடைய மருத்துவ காரணங்களுக்காக, உடல்நிலை சரியில்லை அவருக்கு, அந்த மருத்துவ காரணத்துக்காக போயே ஆகணும் மருத்துவர்கள் பரிந்துரைத்தனால தான் அவர் போயிருக்காரு. அதனால தான் அவருடைய மனைவி துர்கா அவர்களை அழைச்சிட்டு போயிருக்காரு. இது அரசு முறை பயணமா இருந்தா அமைச்சரை மட்டும் கூட்டு போயிருப்பாரு, அமைச்சர்மார்களை மட்டும் கூட்டு போயிருப்பாரு. தனிப்பட்ட பயணமாக இருக்க போய் தான் துர்கா அவர்களை கூட்டு போயிருக்காரு. இப்போ அரசு முறை பயணத்துல இன்வெஸ்டரா பாக்குறதுக்கு துர்கா அவர்கள் ஏன் போகணும்? துர்கா என்ன பொருளாதார நிபுணரா, இல்ல வந்து அறிவியல் மேதையா, இல்ல அவங்க எதுவும் இன்வெஸ்டரா, இல்ல பல்வேறு நிறுவனங்கள் வச்சிருக்காங்களா? கிடையாது. அவங்க ஒரு இல்லத்தரசி தானே, ஸ்டாலினுடைய மனைவி தானே, ஆட்சியிலேயோ கட்சியிலேயோ எந்த அங்கமும் வகிக்கலையே, அவங்களை எதுக்கு அரசு முறை பயணத்துல கூட்டு போகணும்? அப்பத்திலிருந்தே தெரியலையா இது முழுக்க முழுக்க தனிப்பட்ட பயணம் அப்படின்னு பல பேர் சொல்றாங்க. இதுல இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒருவேளை அவர் வந்து மருத்துவ காரணங்களுக்காக தான் போயிருக்காரு. அவருக்கு மருத்துவ காரணம் பல பேர் பல கதை சொல்றாங்க, நமக்கு அதுல உடன்பாடு கிடையாது. ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஆரோக்கியமா வாழணும், நல்லா வாழணும், அவர் வந்து நோய் நொடி இல்லாமல் வாழணும் அப்படின்னு தான் என்னுடைய தனிப்பட்ட ஆசை. ஏன்னா ஸ்டாலினுடைய ஆட்சியின் மீது எனக்கு விமர்சனம் ஒழிய தனிப்பட்ட ஸ்டாலின் என்கிற மனிதர் மீது ஒரு விமர்சனம் நமக்கு கிடையவே கிடையாது. அந்த ஆட்சி, அந்த கட்சி விமர்சனத்துக்குரியது, விமர்சனம் பண்ணுவோம். ஆனா தனிப்பட்ட ஸ்டாலினுக்கு ஒரு மனிதர் இருக்கார் இல்லையா, துர்கா அவர்களுடைய கணவராக, உதயநிதியுடைய தந்தையாக, அவரை நான் ஒருபோது விமர்சனத்துக்குரியவனாக மாற்ற போறது கிடையாது. அவர் நமக்கு ஆரோக்கியமா இருக்கணும். ஆனா பல பேர் அவருக்கு வந்து ரத்த மாற்ற சிகிச்சை பண்றாங்க, அவருக்கு வந்து ஏற்கனவே வந்து உடல்ல நோய் தொற்றுகள் இருக்குது, அதனால வருடம் வருடம் வந்து லண்டன்ல போய் ரத்தத்தை மாத்திட்டு புது ரத்தம் பாய்ச்சிட்டு வருவாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அதுல நம்ம இருக்க கேள்வி என்னன்னா, அவர் அந்த சிகிச்சையை லண்டன்ல மட்டும் தான் எடுக்க முடியுமா? தமிழ்நாடு அரசு தான் இந்தியாவிலே மருத்துவத்துறையில நம்பர் 1 அரசுன்னு சொல்றாங்க. இப்ப கூட ஐயா ஸ்டாலின் அவர்கள் கலைஞர் கருணாநிதி அவர்கள் பேர்ல கிண்டில பல்நோக்கு கூறு மருத்துவமனையை தொடங்கி வச்சாரு. ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை இருக்கு, ராஜாஜி மருத்துவமனை இருக்கு, கீழ்ப்பாக்கத்துல மருத்துவமனை இருக்கு. எவ்வளவோ மருத்துவமனைகள் தமிழ்நாட்டில் இருக்கும் பொழுது தமிழ்நாடு முதலமைச்சர் தன்னுடைய அரசின் கீழ் இயங்கக்கூடிய மருத்துவர்களையும் மருத்துவமனையை கூட நம்ப மாட்டாரா? இதுதான் அவ ஆட்சியினுடைய லட்சணமானு சொல்லி பல பேர் நாக்கு மேல பல்ல போட்டு கேள்வி கேட்கிறான். உண்மைதானங்க. ஒரு முதலமைச்சருங்கிறது அந்த நாட்டுக்கு அவர் தான் எல்லாமே. அவருடைய கீழ் இயங்கக்கூடிய மருத்துவமனைகளையும் மருத்துவரை கூட யாருமே நம்பாம இருக்க மாட்டாங்க. ஆனா உலகத்திலேயே நம்மளுடைய முதலமைச்சர் தான் எல்லாரையும் கூப்பிடுறாரு, வாங்க சூப்பர் மருத்துவமனை அருமையா இருக்கும், நல்லா ஊசி போடுவாங்க, நல்ல மாத்திரை கொடுப்பாங்க, அருமையா கவனிப்பாங்க அப்படின்னு எல்லார்ட்டையும் சொல்றவரு இந்தியாவிலே சிறந்த ஹாஸ்பிட்டல் எங்கிட்ட தான் இருக்கு, பக்கவா இருக்கும், திராவிட மாடல் நம்பர் 1 மாடல் அப்படின்னு சொல்ற நீங்க எதற்காக இங்க மருத்துவம் பார்க்காம லண்டனுக்கு போறீங்க, ஸ்பெயினுக்கு போறீங்க? நீங்க ஸ்பெயினுக்கு போறீங்க இது அப்படின்னா இந்த மருத்துவர்களை அவமதிக்கிறீங்க, இந்த மருத்துவமனை அதிகரிக்கிறீங்க, அவமதிக்கிறீங்க, சுகாதாரத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய மா சுப்பிரமணியனை அவமதிக்கிறீங்க, சுகாதார கட்டமைப்பை அவமதிக்கிறீங்க, அதே போல தமிழ்நாடு சிஎம்ஐயே ஸ்டாலின்ங்கிற நபர் உங்களையே நீங்க அவமதிக்கிறீங்க அப்படின்னு தானே அர்த்தம். சரி, அரசு மருத்துவமனை தான் வேண்டாம். அங்க பார்த்தா திடீர்னு கடலூர்ல வந்து கர்ப்பிணி பெண்ணுக்கு எய்ட்ஸ் பேஷண்ட்டுக்கு வந்த ரத்தத்தை ஏற்றி விட்டுறாங்க. திடீர்னு பார்த்தா பிரியாங்கிற பெண்ணுக்கு காலில் அடிபட்டு வந்துச்சு, காலில் சுளுக்கு வந்துச்சு, காலையே கட் பண்ணி எடுத்துட்டாங்க. இன்னொரு ஏட்டையா பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தவறான ஊசியை போட்டு 2 கிட்னியும் ஃபெயிலியர் ஆகி போச்சு. இன்னொரு ஒரு பையனுக்கு பார்த்தா காலில் கையில் வந்து தவறான ஊசியை போட்டு கை அழுகி போச்சு. அதனால முதலமைச்சர் இதெல்லாம் பார்த்துட்டு பயந்து போய் ஐசியூக்குள்ள கூட எலி வருது, பல்வேறு கோளாறுகள் நடைபெறுது. அதனால அதுக்கு பயந்து போய் முதலமைச்சர் லண்டனுக்கு போகலாம், ஸ்பெயினுக்கு போகலாம்னு நினைச்சுக்கலாம். அரசு மருத்துவமனைக்கு மேலதான் உங்களுக்கு பயம் இருக்குன்னா தனியார் மருத்துவமனை இருக்க. உங்களுடைய மரியாதைக்குரிய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கே நேருவே சொன்னாரு, கேஎம்சி ஹாஸ்பிட்டல் வந்து சூப்பரா இருக்கு, கேஎம்சி ஹாஸ்பிட்டல் தான் இன்னைக்கு நம்பர் 1 ஹாஸ்பிட்டலா இருக்குன்னு சொல்லி கேஎம்சி ஹாஸ்பிட்டலுக்கு அவரே ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி விளம்பரம் கொடுத்தாரு. அந்த கே நேரு பேச்சை கேட்டு கேஎம்சிக்காவது போயிருக்கலாம். உங்க அமைச்சர் செந்தில் பாலாஜி மாதிரி எனக்கு அரசு மருத்துவமனை வேண்டாம், எனக்கு காவேரி தான் வேணும்னு சொல்லி காவேரி ஹாஸ்பிட்டலுக்கு நீங்க போயிருக்கலாம். காவேரிக்கும் போகலையே, காவேரிக்கும் போகல, தமிழ்நாட்டுக்கு இருக்கிற அப்பல்லோவையும் மதிக்கல, மீனாட்சி மிஷனையும் மதிக்கல, இங்க இருக்க குளோபல் மருத்துவமனையும் மதிக்கல. எத்தனையோ சென்னையில் மருத்துவமனை இருக்கு, எஸ்ஆர்எம்சி, எஸ்ஆர்எம் அப்படின்னு பல்வேறு மருத்துவமனைகள் இருக்கு. இந்த மருத்துவ கட்டமைப்பை, மருத்துவர்களை எதையுமே நம்பாம பல்வேறு நாடுகளிலிருந்து, பல்வேறு மாநிலங்களிலிருந்து தமிழ்நாட்டை மருத்துவத்தை நோக்கி ஓடி வர்றாங்க. தமிழ்நாட்டில் தான் சிறந்த மருத்துவர், ஆர்த்தோவா இருக்கட்டும், சர்ஜனா இருக்கட்டும், எந்த நோய்க்கும் தமிழ்நாட்டில் மருத்துவமனை இருக்குன்னு சொல்லி பல்வேறு விளையாட்டு வீரர்கள் தமிழ்நாட்டை நோக்கி ஓடி வராங்க. ஆனா நீங்க இங்கிருந்து போய் ஸ்பெயினுக்கு போறீங்க. உங்ககிட்ட பணம் இருக்கு, வசதி இருக்கு, கலைஞர் சம்பாதிச்சு வச்சிருக்காரு, உங்க மகன் சம்பாதிச்சு கொடுக்குறாரு, நீங்க வேற சம்பாதிக்கிறீங்க, அதனால நீங்க ஸ்பெயினுக்கு போயிட்டீங்க. பணம் இல்லாத ஏழை எங்கேயா போவாங்க? முதலமைச்சரே தமிழ்நாடுடைய மருத்துவமனையும் தமிழ்நாடு தனியார் மருத்துவமனையும் நம்பலனா வேற யார் நம்புவா அப்படிங்கிற கேள்வியை பல்வேறு பேர் எழுப்பியிருக்காங்க. இதுக்கு திமுக காரங்க வழக்கம் போல என்ன முட்டு கொடுக்க போறாங்கன்னு தெரியல. ஏன்னா திமுக காரங்க பொறுத்தளவுக்கு முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து முட்டி தெரிஞ்ச முல்லாக்களாக மாறிட்டாங்க. அதனால எவ்வளவு வேணாலும் முட்டு கொடுத்தா தாங்குற அளவுக்கு ஒரு முட்டை முரட்டு முட்டு கொடுப்பாங்க. நாம அப்படி முட்டு கொடுக்க முடியாது. சரியானவற்றுக்கு விட்டு கொடுக்க முடியாது, தவறானவற்றுக்கு முட்டு கொடுக்கவும் முடியாது. இப்போ மெயின் பாயிண்ட்டுக்கு வருவோம். இந்த முதலீட்டாளர்கள் மாநாடு, முதலீட்டாளர்கள் இருக்கத்தான் நீங்க போயிருக்கேன்னு சொல்றீங்க இல்லையா? ஏற்கனவே நடந்த முதலீட்டாளர்களின் முதல் முகவரி தமிழ்நாடு அப்படின்னு ஒரு இது நடத்துறீங்க 2021ஆம் ஆண்டு. அந்த முதலீட்டாளர்கள் முதல் முகவரி தமிழ்நாட்டில் பல்வேறு இன்வெஸ்டர்ஸ் வந்தாங்க. அதுல இன்வெஸ்ட் பண்ணப்பட்ட தொகை எவ்வளவு, நிதி எவ்வளவு, அதுல உருவாக்கப்பட்ட வேலை வாய்ப்பு எவ்வளவு, அந்த வேலை வாய்ப்புல தமிழர்களுக்கு எத்தனை பேர்? அப்புறம் நீங்க சிங்கப்பூருக்கு போனீங்க, ஜப்பானுக்கு போனீங்க, அரபு நாடுகளுக்கு போனீங்க, அதுல வந்த இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளவு, அதுல வந்த வேலை வாய்ப்பு எவ்வளவு, அந்த வேலை வாய்ப்புல தமிழர்களுக்கு எத்தனை பேர்? இப்போ சென்னையில 100 கோடி ரூபாய் எங்க வரிப்பணத்தில் நடந்த, உலகத்திலேயே அடுத்தவன் கடவை விரிக்கிறதுக்கு 100 கோடி ரூபாயில மாநாடு நடத்துற கும்பல் நம்ம திராவிட கும்பல் தான். எவனோ ஒரு தனி முதலாளி வந்து தமிழ்நாட்டில் வருமானம் பார்க்க, அவன் வந்து தொழில் தொடங்க 100 கோடி, 100 கோடிங்கிறது எவ்வளவுங்க? 100 புதிய நிறுவனங்களை, சின்ன சின்ன நிறுவனங்களை தொடங்க முடியும். அந்த 100 கோடியை கொட்டி அடுத்தவனுக்கு நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் மாநாடு நடத்துறீங்க. அதுல வந்த நிறுவனங்கள் எங்கே, தொடங்கப்பட்ட தொழில்கள் எங்கே, எப்ப தொடங்க போறீங்க, எப்ப லூலு மால் வரப்போகுது, இப்படி ஓராயிரம் கேள்விகள் இருக்கு. ஏற்கனவே ஜெயலலிதா தொடங்கினாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் மாநாடு போட்டாங்க, என்னாச்சுன்னு தெரியல. எடப்பாடி பழனிசாமி நாடு நாடா போனாரு, என்னாச்சுன்னு தெரியல. இப்போ நீங்களும் போறீங்க, என்ன ஆக போகுதுன்னு தெரியல. யாரு காதுல பூ சுத்துற வேலையை இந்த வேலை? தமிழ்நாடு அரசு, இந்த அரசின் சார்பாக தொடங்கப்பட்ட ஏதாவது ஒரு தொழில் உருப்பட்டிருக்கா? உருப்படி ஏதாவது தொழில் தொடங்கியிருக்கீங்களா? கேரளாவில் தமிழ்நாடு அரசை போல ஒரு அரசு இருக்கு, கேரளா ஆட்டோமொபைல்ஸ் என்று வைத்து அவன் வந்து நிறுவனம் நடத்துறான். அதுல பல நூறு பேருக்கு வேலை கொடுக்குறான். கேரளா ஆட்டோமொபைல்ஸ் அவன் மேனுஃபேக்சரிங் பண்றான், ஆட்டோக்கள் மேனுஃபேக்சரிங் பண்றான், உதிரி பாகங்கள் மேனுஃபேக்சரிங் பண்றான். அதே போல ஓலா ஊபர் போல கேரளா அரசுடைய ஆட்டோக்கள் அங்கே ஓடிக்கிட்டு இருக்கு. கேரளா அரசு அவன் தனியாக அதுக்கு வந்து டிரைவருக்கு வேலை, அந்த ஆட்டோ மேனுஃபேக்சரிங் பண்ணுறவனுக்கு வேலை, அங்கே சர்வீஸ் சென்டரில் வேலை என்று ஒரு அரசு ஒரு நிறுவனத்தை ஒரு தனியாக ஒரு ஒரு மோட்டார் வாகன தொழிற்சாலையை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கு. அதே போல் தமிழ்நாடு அரசால் ஒரு மோட்டார் வாகன தொழிற்சாலை வேண்டாம், தமிழ்நாடு அரசு தற்சார்பு பொருளாதார கொள்கையின் அடிப்படையில் இங்க நீங்க ஓராயிரம் தொழில் இருக்கு, அந்த தொழிலை ஒரு தொழிலை ஒரு நிறுவனத்தை தமிழ்நாடு அரசு நடத்துதா? ஒரு எண்ணெய் தமிழ்நாடு அரசு ஒரு தேங்காய் எண்ணெய் தயாரிக்கிறலையா? ஒரு கருப்பட்டி தமிழ்நாடு அரசு இது செய்ய முடியாது. அவங்கள ஒரு 10,000 தென்னைகளை வைத்து அந்த தென்னை மூலமாக தென்னையிலிருந்து வரக்கூடிய பொருட்களை தயாரிக்க முடியாதா? தேங்காயிலிருந்து வர்ற பொருட்களை தயாரிக்க முடியாதா? பனைகளை எடுத்து பனையிலிருந்து வரக்கூடிய பொருட்களை தயாரிக்க முடியாதா? திராட்சையிலிருந்து திராட்சை ரசத்தை தயாரிக்க முடியாதா? ஒரு அரசின் சார்பாக ஒரு மண்பானை செய்யலாம். நீங்கள் தனியார் செய்யலாம், மண்பானை செஞ்சு உலகம் முழுக்க விற்பனை பண்ணலாம். தமிழ்நாடு அரசு செய்தா? தமிழ்நாடு அரசு எதுவும் செய்யாது. கையை கட்டி வேடிக்கை பார்க்கும், கமிஷனை வாங்கி பாக்கெட்டில் போடும். ஸ்பெயினில் போய் ரோக்காவை பார்க்குறேன், ஆக்சியானாவை பார்க்குறேன், அவரை பார்க்குறேன், இவரை பார்க்குறேன் அப்படிங்கிறதெல்லாம் கோட்டு சூட்டு போட்டுக்கிட்டு முதலமைச்சர் நடத்தக்கூடிய ஒரு திராவிட மாடல் நாடகம். புகைப்படம் எடுப்பது, போட்டோஸ் எடுப்பது, தங்களுடைய பணத்தை ஏதாவது ஒரு நிறுவனத்தை இன்வெஸ்ட் பண்ண முடியுமா? அந்த நிறுவனங்களை கொண்டு போய் தமிழ்நாட்டில் கொடுத்து தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு கமிஷனை கட் பண்ண முடியுமா? கமிஷனை வாங்க முடியுமா? அப்படிங்கிற வேலைதானே ஒழிய மற்றபடி இந்த பயணம் வந்து முதலமைச்சருடைய தனிப்பட்ட பயணம் என்பதுதான் பல பேரின் கருத்து. அரசு முறை பயணம், முதலீட்டாளர்களை சந்திக்கிற பயணம் என்ற பெயரில் தங்களுடைய மருத்துவ தேவையை சரி செய்து கொள்ள, உடல்நிலையை சரி செய்து கொள்ள முதலமைச்சர் போயிருக்கிற பயணம் என்றுதான் சமூக வலைதளங்கள் சொல்கிறது. அதுதான் யதார்த்தமான உண்மையும் கூட.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.